அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கொள்ளு பருப்பு போட்டிருக்கிறோம். கொள்ளு ஒரு சின்ன டம்ளரில் போட்டு அதை 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லெண்ணெய் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு 4 விசில் விடலாங்க. நல்லா குழவா வேகணும். குழவா வேந்தால் தான் நம்ம ஆட்டுறது ஈஸியாக இருக்கும். 4 சவுண்டு விட்டு எடுத்துட்டு நம்ம வெங்காயம், காரத்துக்கு தேவையான வரமிளகாய், தக்காளி எல்லாம் போட்டு வணக்கி போட்டு ஆட்டலாம். கொள்ளு பாருங்கள், நல்லா பூவாட்டம் வெந்திருக்கு. இப்போ நம்ம இந்த தண்ணியை வடிகட்டிட்டு இதில் தாளித்து கொட்டிட்டு ஆறணுன்னு அரைச்சிக்கலாம். ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆயில் காஞ்சிருச்சுங்க. வர கொத்தமல்லி, கொஞ்சம் சீரகம் போட்டுக்குவோம். ஒரு 3 பல்லு பூண்டு, வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. தக்காளி 1, காரத்துக்கு தேவையான வரமிளகா. நான் ஒரு சின்ன சின்னதாக இருந்தால ஒரு 5 மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. கொள்ளுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. கொள்ளில் இருக்கிற தண்ணியை இருத்தலாங்க. இதில் தாளித்து கொட்டி ஆறணுன்னு நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அரைச்சி முட்டி அதுக்கு திக்னஸ்க்கு தேவையான கொள்ளு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கொட்டிக்குவோம். ஆறட்டுங்க. ஆறணுமிட்டி அரைச்சிட்டு நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு காய் தாளிச்சிக்கலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. நம்ம இப்போ கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸ் இந்த 3 காயும் போட்டு ஒரு பொரியல் செய்யலாம்.
காரத்துக்கு சாம்பார் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, காய்க்கு தேவையான உப்பு. காய் வேகிறதுக்கு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. மூடி வச்சு வேக வைக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இப்போ இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணி வச்ச தேங்காயை போட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். சுவையான கத்திரிக்காய் அவரைக்காய் பீன்ஸ் போட்ட பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சுவையான கொள்ளுப்பருப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணி எல்லாமே எடுத்து ஊற்றிட்டோம். கரெக்டாக இருக்குது. பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, ரசமும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. Thank you.